இப்ப கதைக்கு வரேன். ஐயா இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது பாப்பு. அந்த காசை கொடுங்க போ, நான் போறேன்.
கிளம்பிடு.
வீட்டுல பொண்டாடிக்கிட்ட தொல்லதாங்காம ஓடியான்ட்டியா? யார சாமிங்க? அதான் நான் பார்த்தேன், என்னடா விடிய போதே என்ன கிரகம் பிடிக்கிறீங்கன்னு நினைச்சேன்.
ஏண்டா மீசங்கிற பேர்ல உருண்டப்பா மையா போயிட்டு வந்திருக்கியாடா? மைய இருக்கா காலி ஆயிடுச்சா?
இப்பதான் லாரியில கொண்டு வர சொல்லியிருக்கேன். கோமாளி நான் எப்படி வருவேன்டா?
சரிடா.
இப்ப வந்தாரே ஒரு சாமியாரு,
ஆமா, இந்த தொப்புள்ள மாவாட்டுன்னு சொல்லியே
அந்த ஆளை பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது.
எனக்கு அப்படித்தானே வருது.
அந்த ஆள் உள்ள உட்கார்ந்தாப்புல பாதி கலையரங்கத்துல இடத்த காணும். நாங்க பூரா மூலையில உட்காந்துருக்கோம் மூட்டை பூச்சி மாதிரி. இந்த தண்டி சிமெண்ட் மூடையாடா
பார்த்து பேசினேன், சாமி வந்து குமு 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 குமிக்கிடுவாரு.
தக்கம். வள்ளிதர்ம நாடகத்துல வள்ளிகிட்ட சரிக்கு சமமா பேசி தர்க்கத்தை உருவாக்குனவர் யார் தெரியுமா நாடக உலகத்திலேயே?
யாருண்ணே?
வரிச்சூர் பழனியப்பன் தாத்தா.
அவர் தான் செத்து போயிட்டாரு. அவர் செத்து போயிட்டாருங்க.
வரிச்சூர் பழனியப்பன் தாத்தா செத்து போனாரா?
ஆமாண்ணே.
ஓ my God. அதுக்கப்புறம் புதுக்கோட்டை எங்க அண்ணன் நிறைய நாடகம் சந்திச்சிருக்கேன் கூட.
யாருண்ணே அது?
அண்ணன் முத்தப்பா அண்ணன்,
அவரும் செத்து போயிட்டாருண்ணே. ஆமாண்ணே. நீ கேத்துக்கு போனியா?
அன்னைக்கு நான் இங்க இருந்தேன், தொண்டி நாடகம்.
ஆஹா,
அதுக்கப்புறம் மதுரை ராசாக்கூர் அஞ்சரை கட்ட ஆறுமுகம் சித்தப்பா நான் சந்திச்சேன். அவர் இருக்கிற
அவரும் போயிட்டு சேர்த்துட்டாருண்ணே, செத்து போயிட்டார்.
நீ நாடகத்துக்கு வந்து அதில் கேதம் சொல்ல வந்தேன்.
நீ தானா கேதம் சொல்லி இருக்கப்ப நான் சொல்ற மாதிரி.
நான் என்ன கேட்டேன், உங்களை சந்திச்சோம்னு சொன்னா செத்து போயிட்டா செத்து போயிட்டான்னு சொல்லிட்டே இருந்தேன்.
அப்ப உயிரோட இருந்தானே இருக்காரு இருக்காரு சொல்ல முடியும்.
இப்ப மாட்டிக்குவேன்.
சொல்லுனே சொல்லுனே.
அள்ளி நகரம் ஆதி நாராயண சந்திச்சேன்.
அவரை நான் பார்த்ததே இல்லைண்ணே.
அவ மூத்திரத்தை குடி
வேணா உப்பு கறிக்கேன்.
பப்பன் போடியா போல 2025ல. இப்ப
ஓ my God,
வந்திருக்க நாரதர். நாரதர் என்றால் எல்லா விஷயம் தெரியும்.
அதான் எல்லாத்துக்கும் தெரியுமே. நீ சொல்லித்தான் தெரியுமா?
ஏன்னா மேலோகத்திலிருந்து கவனித்துக் கொண்டிருப்பார், பூலோகத்துல என்னென்ன நடக்குது, என்ன நடக்க போகுது, அனைத்தும் அறிந்தவர் தான் நாரதர்.
அது நீ சொல்லித்தான் தெரியணுமா? அதான் எல்லாத்துக்கும் தெரியுமாடா.
அதான்டா ராமாயணம் தெரியுமா,
தெரியும் தெரியும், சாமிக்கு தெரியுமே, தெரியும், எல்லாம் தெரியும்.
மகாபாரதம், புராணம்.
அவருக்கு ஹிந்தி மலையாளம் உருது எல்லாம் கரைச்சு குடிச்சிருக்காரு.
ஏன் காலேஜில் ப்ரொஃபஸரா இருக்காரா? இருடா, நீ ஏன் அவசரப்படுற?
மகாலிங்கத்துக்கு எனக்கு மணப்பாறை பக்கம் சண்டை. உனக்கு தெரியாது, அன்னைக்கு நீ வரல.
வரலண்ணே, நான் வரல.
அந்த சண்டையில என்கிட்ட கேள்வி கேட்டு நான் திருப்பி கேட்டேன், சொல்ல முடியாம நீ வீட்டுக்கு போயிட்ட.
அப்படி நடந்துச்சானே?
ஆனா இந்த பரளி புதூர்ல என்ன நடந்தாலும் நான் விட மாட்டேங்க. நாரதரா நானா? இந்த சின்ன பயல்கள்லாம் அள்ளிக்கிட்டு வீட்டுக்கு போறது நல்லது. ஏன்னா லோடு பெரிய லோடு இறக்க போறேன், தூக்கி அடிப்பேன், விழுக்கு இழுக்கு அனுப்ப விடாம எனக்கு மைசெட்லாம் கொஞ்சம் தள்ளி வை. ஏன்னா சுத்தி விட்டு அப்படி ரிங்கு ரிங்கு அடிப்பேன் அடிப்பேன். தம்பி இந்த மிஷின் அங்கிட்டு தூக்கி போனேன்.
சரி, நான் எடுத்துட்டு போயிடுறேனே.
இது வேற தோசைக்கல் மாதிரி வச்சுக்கிட்டு இப்படி ஒரு பெட்டிக்காரனாடா.
ரொம்ப பெருமையா இருக்கு.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியார்.
அவ்வளவுதான் பாட்டு.
ஆரட்டும் சாமி பாடி சாமி.
இருக்கும் இடத்தை விட்டு
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி
எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கமே, இவன் ஏதுமாறி யாரடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து,
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே. நான் என்னவே செய்வேன் ஞான தங்கமே.
சாமி கூச்சப்படுறாருன்னு எங்க இன்னொருக்க குத்து.
நான் இல்ல, நான் என்ன செய்வேன்ட்டு இப்படி இப்படி ரெண்டு ஆட்டம் ஆட்டினேன்.
என்ன ரெண்டு ஆட்டா ஆட்டா?
நீ சாமியா இல்ல சக்கரவள்ளி கிழங்கு லோடு ஏத்துறாள்?
யார் யா நீ?
விரல நீட்டி
ஏய், யாரு முதல்ல நீ?
ஊர்வாத விடுற விரல் இல்லாம ஒடிச்சு புரியாமடா.
அண்ணே சாமி இடுப்பு சகிலா இடுப்பு மாதிரியா இருக்குனே.
தின்னுகிட்ட பையன.
பத்தியா நீ என்ன சொல்றியா மாதிரி?
அதான்
நீ சாமி என்னடா முறை எச்சப்பு மாதிரியே இருக்காரு.
நீ யார் முதல்ல நீ?
தெரியாம தூக்கத்துல வந்துட்டேன்.
அப்படியா?
நடக்கிறது நடக்க போவது அனைத்து அறிந்தவர் தான் நீங்க.
ஆமா, நிச்சயமாக.
அப்புறம் என்ன யாருன்னு தெரியாம யார
நீ யார் யா? நீ வாயால் தெரிஞ்சுக்கிறோம்னா, நீ உண்மையை சொல்றியா பொய்ய சொல்றியா தெரிஞ்சுக்கிறோம்னா
சொல்ல முடியும்? இந்த இடம் யாருக்கு ஒரு இடம்னா எங்களுக்குரிய இடத்துல நீங்க வந்திருக்கீங்க. நான் தேடி வரலையே, உங்களை தேடி வந்தனா.
யார் சொல்றது உங்க இடம்? இந்த இடம் யாரு உங்களுக்கு சொல்றது?
பயப்படாத மகாலிங்க, ஒன்றும் செய்ய மாட்டேன்.
எது? டேய் டேய்
ஜஸ்ட் ஒரு இன்ஜெக்ஷன் டேப்லெட் தரேன், போட்டுக்க. பயப்படாத, ஒன்றும் செய்ய மாட்டேன்.
டேய் டேய், வேற எங்க ராதாகிருஷ்ணா
இந்த சிலுப்புறது உருட்டுறது எங்கிட்டாவது மஞ்சள் ரோட்டுக்கு போய் முளைச்சுக்க. என்கிட்ட ஒன்றும் செய்ய மாட்டேன். நமக்கு வேண்டிய ஊர் தான்.
எதுக்கு?
ஏன் திக்காம பேசு.
எதுக்கு யார் நீ? யாரு முதல்ல அதை சொல்லு.
மாத்திரை ஓட்டியா?
எதுக்கு எதுக்கு?
கர்ப்பத்தை கலைக்கிறதுக்கு மாத்திரை ஓட்டியா? ப்ரெஷர் இது மாத்திரை ஓட்டியா?
நான் என்ன போடணும்? காற்றை சுவாசிக்கூடியவனான். உங்களை பேர் உணவுகளை உட்கொண்டு உயிர் வாழக்கூடிய ஜீவனா?
இரு இரு, ஏன் பதற?
காற்றை மட்டும் சுவாசிக்கக்கூடியவனான்.
வாதி பிரதிவாதி.
பிரதிவாதி.
நான் கேட்க விட்டு போச்சு.
நீ கேளு.
நூல்கள் மொத்தம் எத்தனை?
என்னது நூல்ல?
ஏ மகாலிங்கம் பயப்படாத, ஒன்னும் செய்ய மாட்டேன். ஏன்னா என் கான்டாக்ட் உன்னை அசிங்கப்படுத்தி நான் பேர் வாங்க.
அடிச்சனை வச்சுக்க நெஞ்செல்லாம் கலங்கி போயிரும் உனக்கு. என்ன
நீ போட்ட குட்டி மாதிரியே வரியா பாரு.
ஏ ராதா, சாமியை பார்த்தா முரட்டாளா இருக்காரு, நீ சமாளிச்சிருவியா? எப்படியாவது சமாளிச்சிடலாம், தம்பி பேரை காப்பாத்து.
50 ரூபாய்க்கு அடி வரையா பாரு.
<laughs>
3 உளுந்தவட சேர்த்தும்பேன். அதுக்கு வந்து எப்படி எப்படி வந்து நீ பயப்படாத மகாலிங்கம், நீ பயப்படாத.
என்ன மாதிரி சொல்ற? ஒண்ணு மேலதான் கை வச்சு பேசுறதுக்கு.
ஏன்னா மற்ற நாள்னா நான் கிரிமினலை யோசிப்பேன். இன்னைக்கு வந்து என்ன கிழமை தெரியுமா? சனிக்கிழமை.
சரி,
எங்க அப்பத்தா ருதுவான நேரம் 5:30. இந்த ஆள் முன்னாடி வருவேன், கொட்டத்துல அடைச்சு கிடக்குற மாதிரி.
ஏன்டா வைத்தறிச்சப்படுற? இதுல இருந்து என்ன தெரியும்?
இடம் வேலிமலை சாரல். வேள்வி என்பது பயப்படாத மகாலிங்க, நீ ஏன் முந்துற?
யாகம் செய்யக்கூடியவர்கள். நீ என்னடா பயப்படாத பயப்படாத சொல்லிட்டு நீ சொல்லியா?
நீ ஏன் முந்துற? என்னை சொல்ல முடியா? வேள்வி என்றால் யாகம். யாகம் எப்ப நடக்கும்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்திலே செங்கற்களை அடுக்கி அதில் விறகு கட்டை போட்டு தீய வச்சு எரிச்சு கறி மூட 1200 ரூபாய். ஏ பயப்படாத மகாலிங்க, ஒன்னும் செய்ய மாட்டேன்.
நீ எதை தட சாப்பிடுற? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஏரியா சொல்ல நீ ஏன் முந்துற?
எங்க கொண்டு போயிட்டு எங்க கொண்டுட்டு வர?
யாகம் நடத்தக்கூடிய இடத்துக்கு இந்த வேலிமலை சாரலுக்கு முத முத வந்த முனிவர் யார் தெரியுமா? நித்யானந்தா. அவர் வர கிடையாதுன்னு சொல்ல வந்தேன். முத முத இங்க வந்தவர் வந்து பிரிங்கி முனிவர். முத பிரிங்கி முனிவர் வந்தார். அதுக்கப்புறம் ஒரு தம்பி வாசர் முனிவர், போல்ட்டு முனிவர், நட்டு முனிவர்லாம் வந்தாங்க. இப்ப எதிர்த்து பேசுவேன் பிரிங்கி முனிவர் எதை கேளுங்க. பிரிங்கி முனி இருக்கும்போது வாசர் முனி இருக்கக்கூடாதுங்கய்யா, கை தட்டலாம். இந்த ஆளை காய் பண்றதுக்கு பரளி புதுரை தவிர வேற ஊரே எனக்கு கிடைக்காது.
தட்டாங்க தட்டச்சனம் தட்டுறாங்க. என்னமோ உனக்கு ஒரு பச்சை இருக்குடா, உண்மையா சொல்றேன்.
இதுல இருக்கு பாக்குறியா? தொடையில ஏ தொலைச்சு போடாத, இருட்டுக்குள்ள தேட முடியாது மகாலிங்க.
யார் நீங்க?
இந்த இடத்துக்கு நீங்க வர காரணம் என்ன?
வருகின்ற மார்க்கத்திலே ஆலோலம் சோர்வையான காலம்.
சோறு இன்னைக்கு போடல, சோறு இன்னைக்கு போடல.
சோ என்ற காலம், அதுவும் பெண் குரல்.
காரணம்
இந்த குரலுக்கு சொந்தக்காரி யாராக இருப்பார் என்று பார்த்துட்டு போது தாங்கள் என்னை தடுத்து நிறுத்தி விட்டீர்கள்.
தடுத்து நிறுத்தல. நான் வந்ததுக்கு அப்புறம் நீ வாடகை எடுத்து இங்க வந்துட்ட. எங்க தடுத்து நிறுத்தின?
நீ நினைப்பை என்னை தடுத்துட்டு இருக்கிற.
உங்க அப்பா பேர் என்ன?
பிரம்மதேவன். பிரம்மதேவன் இங்க வாயா.
யாருமே நொக்கா முண்டை.
பிரம்மதேவன்.
மச்சான், ஏய்
4 யோனி 70 தோற்றம் 84 ஜீவராசியை படைப்பு தலைவனாகப்பட்டவன் பெயர் மதவன்.
மச்சான்
மச்சானா?
ஆயா என்ன
ஏய்யா, உமக்கு எமக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்க? உருவத்திலேயோ ஒரு உறுப்புகளையோ ஆடை ஆபரணங்களையோ ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா?
முருகா
நான் இறைவனுக்கு நிகரானவன்,
மச்சான் பிரம்மா மச்சான் இருக்காருடா.
தேவர்களுக்கு தொண்டு செய்யக்கூடியவன்,
மயன் சொன்ன இல்லை 8 வருஷத்துக்கு முன்னாடி நான் உன்னைய பார்த்து விடுவேன் இரு.
கூடு விட்டு கூடு வாயக்கூடியவன்,
நான் சொன்னேன்ல இப்போ வெளிநாடு போயிட்டு தெரிஞ்சாண்டு
சிறுசை பெருசாக்கக்கூடியவனா.
உன்னைய மலேசியா போயிட்டு பிடித்துடுற. உன்னைய மலேசியா போயிட்டு இருந்த கோலத்திலேயா பார்க்கணும். என் அத்த வைரமே 60 அடி கம்பமே, நீ வச்ச வனமரம் காய்ச்சிருச்சு. உமா நீ விதைச்ச வெள்ளாம விளைஞ்சிருச்சு. இன்னைக்கு பரளி ஊரு ஜனம் ஒண்ணு கூடிருச்சு. அந்த ஒத்த பைய வெள்ளையே நோத்தா பிரம்மா. அவ அப்பாவுக்கு திதி கொடுக்க ராமேஸ்வரம் போக வேண்டியவே பச விட்டுட்டேன். ஐயா
பண்ண போறாங்கன்னு தெரியுது,
நீங்க பூசாரி தானே?
போறாங்கன்னு தெரியுது.
இவருக்கு எதுக்கு மாலை போடுறீங்க?
பிள்ளையாருக்கு பூஜை ஒண்ணு வந்திருக்கேன்.
ஆத்தியும் குடிய
என்ன என்ன சொன்னீங்க நீங்க?
பிள்ளையாரா? ஐயா நாரதருங்க.
போடா
டேய் நீ நீ டேய், அதுக்கு அவனே தேவையில்லைங்க. என்ன டேய் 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 டேய்
ஏங்க ஏங்க இவன் தொண்டி பக்கத்துல உள்ள குருவி காத்தி பிள்ளையார் கோயில் பூஜாரிங்க.
டேய்
தம்பி உள்ள மசலோட சேர்த்து எரிச்சு விட்டு ஏன் தான் திரும்பும் போது அழகு கோயில் குட்டியான மாதிரியே இருக்கிறதா?
பிள்ளையாரப்பா
ஏன் தலையை போட்டு வாங்கி
சாமிடா
போடா. யார்கிட்ட வந்து போய் சொல்ற சாமி சாமி?
வேற என்னையா? வேற என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
பிள்ளையார் சாமி இன்னைக்கு பேசிருச்சு.
பேசிருச்சா?
இவ்வளவு நாள் நான் பூஜை பண்ணதுக்கு இன்னைக்கு தான் பேசுறேன் பிள்ளையார் சாமி.
என்ன கேக்குற? தும்பிக்கையா?
தும்பிக்கைய பார்த்தேன்.
ஐயா லேசா அந்த பிரிங்கி எடுத்து விடு.
அதுக்கு அவன் தேவையில்லையா? என்ன மாலை உணவு போட்டு பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ண வந்திருக்கீங்க?
நானே தூக்கம் பேசிவிட்டேன், சாக விட்டுறாதீங்க. பிள்ளையார் இல்லை
அப்புறம்
பிள்ளை பிடிக்கிறாங்க கூட இவர் சொன்னாரு.
புள்ள பிடிக்கிறாளா? டேய், ஏன்னா உங்களை வந்தா புள்ள பிடிக்கிற திட்டு பையன் மாதிரி இருக்கீங்க, என்னைய மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
ஒரு மூலையில வச்சு விடனேன், காலாத்துல வீட்டுக்கு போ.
வார்த்தை உள்ள அவசரமான வார்த்தையை பேசிட்டு இருக்காங்களே.
ஏரியா நான் என்ன பண்ணேன், நானாவது உன்னை ஜாமீன் மரியாதை கொடுத்தல, நீ மாலை எதுக்கு வாங்கின? உன்னை
சரி, ஏதோ பாசத்துல போறான்னு நினைச்சு.
இப்போ உன்னை பார்க்கும் போது முருகா சித்திர திருவிழாவில தண்ணி பிச்சை எடுக்க வந்த என்னை விட்டுட்டு ஓடி இருப்பாங்க பாரு. கடைசியா வரீங்க பசியும் புளிச்சோறு எந்த வண்டி எங்கன்னு தேடிக்கிட்டு.
இதே மாறிட்ட தனி குச்சி எடுத்துட்டியா? சரி அப்பா
பிரம்மதேவனுடைய மகன்.
பிரம்மமயன். எந்த பிரம்ம?
வேலோத்திலிருந்து 4 7 70 துட்டம் 84 ஜீவரசை படைக்கக்கூடியவன்.
சுரமாவா
அடுத்து என்னமோ சொல்ல போறா.
ஐயோ ஐயோ, வசனம் மறந்துருச்சா?
ஐயா மாலை போட்டேங்க.
என்னங்க தம்பி?
மாலை
இதான் கழட்டி வச்சிருக்கேன்.
காசு கொடுக்காம வந்துட்டியா?
அது மாலை காசு இருக்க மாட்டேன், திருப்பி கேட்கிறாரு. உங்க காசு
அந்த மாலை கிடக்கு, அந்த மாலை எடுத்து போ.
இவன் பெரிய பிச்சைக்கார பூஜாரியா இருப்பியா?
பிச்சைக்காரிக்கே கடன் சொல்றீங்க நீங்களா?
சரி மாலை இல்லை வேணா 6 லிட்டர் பால் பீச்சிட்டு போ.
அண்ணே போய் விளக்கண்ண எடுத்தாரா?
ஏன் நீ ஏதாவது துணி கிணி போடியா? எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. கிடுங்கு கிடுங்குன்னு ஆடுது முளைக்குச்சி மாதிரி.
என்ன யாரு
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகவில்லை.
எப்படி ஆகும்?
இல்ல
சினப்பரிச்சாலி மாதிரி இருந்தா ஒன்னும் தொப்பையே போற.
ஆனாலும் வேஸ்ட் தான். கல்யாணம் ஆனாலும் சிரமம் ரொம்ப.
ஏன்
பேச்சுக்கு அளவே கிடையாதுடா.
வேணாம், அது எதுக்கு?
ஏன்
அது முட்டிக்கிருமுடா. இந்த மண்டையில கொண்டு போட்டுருக்காங்க. கொண்ட வீட்டுக்குள்ள போகும்போது முட்டிக்கிறோம்.
ஏங்க கல்யாணமே செய்யலையா?
சாமி
ஆகவில்லை.
எவ்வளவு நாளா?
ஏலே கல்யாணமே ஆகல, அப்புறம் எவ்வளவு நாளாண்டா என்னடா தான்
ஒரு காலத்தில் இருந்தது.
நரம்பு துணிப்பு இருக்கா? யூரினா நல்லா போறா?
மாத்திரை கொடுக்குறேன் வேண்டாம்.
நான் சிவராஜ் சித்த வைத்திய சாலையாடா?
உங்களை எங்கடா பிடிச்சாங்க தாரகா
இருங்க, என்னையில இருந்து இந்த மாதிரி வருது?
எண்ணெயில இருந்து இல்லடா.
தம்பி? நீ வந்துட்ட வாயை சுமாரா.
சரி சரி சரி.
ஒரு காலத்தில்
ஒரு காலம் தூக்கிட்டு பண்ணியிருக்காப்புல.
டேய்
அதான் அந்த இடைஞ்சல் வரும்போதே தெரியும்.
நாராயணா நாராயணா, ஒரு காலத்தில் ஆணாக இருந்து பெண்ணாக மாறி ஒரு தடகத்தின் மூலிகையிலிருந்து 52 மனைவிகளை திருமணம் செய்தேன்.
பொம்பளையா?
ஆமா,
எத்தனை வேற திருமணம் பண்ண?
52 மனைவிகளை திருமணம் செய்தேன்.
50 100 நாளைக்கு அனுப்பி விடுவீங்களா?
52. வேண்டா, இந்த 52 மனைவிகள் இன்னைக்கு எங்க இருக்காங்க தெரியுமா
இவன் வீட்டுல காசு கொடுத்துருப்பான்.
பூரா அட்டையை பூரா உங்க வீட்டுல நடக்கும். 52 அட்டைன்னா ஒரு நாள் ஒரு வாரத்துக்கு எவ்வளவு காசு வர்றது?
தம்பி? இந்த 52 மனைவிகளும் சுவாமி மலையை படிக்கட்டுகளாகவும் 51 ஒன்று அச்சாரம் வச்சிருக்கிறேன். 60 குழந்தைகளை பெற்றெடுத்தேன்.
60 குழந்தை.
ஆமா.
இன்னும் நல்லா சோதிச்சு பாருங்க, ரெண்டு உள்ள கிடக்குற மாதிரியே இருக்கு. ஏன் முண்டுதியா? நீ ஏன் சாமியால என்ன ரெவடியா? டக்கு கொண்டாடிங்க.
எடுத்தன்னு வச்சுக்க.
என்னமா அரைக்குடம் தலைமுறை மாதிரி டலக்கு டலக்குன்றது. இது எதுக்கு நமக்கு தேவையில்லை அதெல்லாம்.
சாமி நான் உள்ள இருந்து வெளியே வரும்போது சொன்னாரு, திருச பெருசாக்கும்.
ரொம்ப நாளா எனக்கு
காசை தந்துடுறேன், பொழைச்சதோட போயிரு. ஐயா எதை சொல்ல வரையா?
என்ன தீய சொல்ல வரேன்?
பெருசா பெருசாக்குனா நானு 10-100 சேர்த்து கூட தர்றேன்.
அவன் எதை சொல்றான்னா லேசா குனிஞ்சுக்கிட்டு பாருங்க, மனச்சாட்சியை பாருங்க.
டேய்,
சாமி காதை பத்திக்கிட்டாரே.
எதடா இருங்க, என்னன்னு கேப்பா. எதை பெருசாங்க?
என்ன தம்பி?
இல்ல பெருசா பெருசாக்கும் எனக்கு சாமிகிட்ட கேட்க வர்றியாடா நீ?
ஆமா,
எதுவுமே கேட்க விட மாட்டேன்.
அது மட்டும் இல்லாமல் தண்ணி மேல நடக்கக்கூடியவனா, தண்ணி மேல நடக்கக்கூடியவனா.
நீங்க தண்ணி மேலே நடப்பீங்க.
ஐயோ அப்பா, அடே அழகு மேனே போயிடுறா. சுடுதண்ணி மேலே நடப்பீங்களா?
தானே சொல்ல வந்தேன், ஏன்டா இங்க பேச விட மாட்டேங்கிற?
பேசுப்பா.
அடே இருந்தேன், அது வாய் அவிசாரி வாய் ஏதாவது பேசி விடுவேன். ஊர்ல காசு வாங்கிட்டு போக சொல்றியா, நீ அடி வாங்கிட்டு போக சொல்றியா? அப்ப சும்மா இருக்க. அவன் தான் அந்த வார்த்தையை சொல்ல வர்றான்ல. வேற ஏதாவது சரி கேள்றா.
நாடகத்துல மாத்துவாரு.
நீங்க எந்த ஊரு?
வேலூருக்கு வந்துங்க.
வேலூர்னா பக்கம் தானே, கொட்டாமட்டிலே நடந்து இருப்பாரு.
இல்ல ட்ரே சைக்கிள்ல வந்தாரு. மேலோகம்டா
மேல் உலகத்தை சொல்லிக்கிறீங்க, நீ மேலூரை இப்படி கொட்டாம்பட்டி வழியே வந்தாங்களா? மேல் உலகத்தை சுருக்கி வேலூருக்கு வேலூர்னு சொன்னேன்.
குறுக்க வந்துட்டீங்களா?
குறுக்க
சீமக்கல்ல விழுந்தா
இல்ல அப்படின்னா முள்ளு இழுத்துருக்கும்.
நான் வருகின்ற போவது யாருக்கு தெரியாதியா? நான் வருவது போது யாருக்குமே தெரியாது. ஆமா,
வர்றது ஒரு தெரியாது, அது எப்படி தெரியும் வர்றதும் போறது? வர்றது போறதுன்னா அவர் கட்டுக்கடான்னு வந்து போனாதான் தெரியும்.
இல்ல தம்பி, காற்றுக்கு உருவம் இருக்கா? இல்ல. கடல் அலையை நிறுத்த முடியுமா? அது போல
மேலோகம்
மேல மேல் உலகத்தை சுருக்கி
சுருக்கி வேலூர்னு சொன்னேன்.
சாமி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கு தம்பி.
உங்களை ஆசி. நீங்க மேல் உலகத்தை சுருக்கிட்டீங்க, நாங்க இருப்பது பூலோகம், அதையும் சுருக்குவோம்.
ஆமா ஆமா ஆமா, நீங்க சுருக்குங்க.
பூல் உலகம் தாங்க, விடுங்க. அது என்னத்தை சுருக்க போறேன்? நோத்தா ஈரல சுருக்க போறேன். சுருக்க முடியாது அதெல்லாம்.
சாமி சுருக்குனாரா சுருக்கலையா? மேல் உலகத்தை சுருக்கி மேலூர் சொன்னாரா?
சொன்னேன் சொன்னேன் சொன்னேன்.
பூலோகத்தை சுருக்குனா
ஏன் சின்ன பிள்ளைங்க அடிக்க?
ஏய் வா வா வா, என்ன மாடை ஊத்துற பையன்? அவன் ஓட்டும்பா, வேணாம்ப்பா, சும்மா இருங்கப்பா. மேலும்
தந்தையாகப்பட்ட பிரபதம், தாயாகப்பட்ட கலைமை, கல்விக்கு அதிபதி தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வியை அள்ளி தந்து கொண்டிருக்கிறார்.
என்னடா ஏங்க போறேன்?
உனக்கு துணைக்குதேன்.
ஏய் அதான்
இல்ல இந்த பூலோகத்தை சுருக்கிட்டு மட்டும்
ஏற்கனவே சுருக்கி விட்டுட்டே போயிட்டேன் விடு.
சாமி கோவிக்கிறார்,
என்னடா சிலிண்டர்ல கை வச்சுட்டேன்,
சாமி கோவிக்கிறாரு வேணாம்.
என் மாப்பிள்ளை விட்டாங்க எது கீழே முறைச்சிக்கிட்டே இருக்கிறேன், நம்மளை
முறைக்கல ரசிக்கிறேன்.
ரசிக்கிறானா?
சரி சாமி, உங்களுக்கு கல்யாணம் ஆனாலும் சரி எது ஆகாட்டாலும்
அதுதானே,
சரி, இங்க என்ன நோக்கமா வந்தீங்க?
அதான் சொன்ன சத்தம் கிடைச்சியா? ஒரு சத்தம், ஆளூலம் சூ,
என்ன
எல்லாம் போகாது.
ஆளூலம் சூ தான்
சோண்டு கடிச்சா சொருண்டு கடிச்சா
சூ நய கிடைச்சது.
கவுச்சி பிடிச்ச வேலை இருக்கான்.
முருகப்பெருமானுக்கு சொந்தமான குரல் இது. ஓம் என்ற மந்திரத்தை பிரணமமாக்கி ஆளூலம் சூ என்ற பொருளை கற்கக்கூடிய காலத்தை சுதந்திர யாரு பக்கம் பார்க்கலாம்.
என் தங்கச்சி
தங்கச்சுடைய பெயர்கள்,
பெயர்கள் செங்கற்கள் முண்டுக்கல்
பெயர் என்னையா?
வள்ளி.
அடுத்த பெண்மகள்
நம்மளுதான்.
நம்மால் தானே என்னை சேர்த்து சொல்ற,
நீ ஒரு நாளைக்கு புழங்கிட்டு போவேன்.
முளைந்து போவா.
என்ன
என்ன பாத்திரம் சிலர் பாத்திரமா புழங்கிட்டு கழுவி வந்துட்டு போவ. என்னடா பேசுற?
இல்லை, நீ தானே சொன்ன நாளைக்கு ரெண்டு செம்மறி முட்டி பிடிக்கணும், இருந்தாலும் லைன் பண்ணி விட்டுருவோம்.
சரி, எங்கடா அதெல்லாம் நீங்க உட்காந்து ஐயா
காசு தருவாரா?
எவ்வளோ சோடி 6 ரூபா தானே அந்த குட்டி.
500 ரூபா குறைச்சு கூட 5500 ரூபா வாங்கிட்டு வருவாங்க.
எதுக்கடா கேட்கிறீங்க?
நானும் வளர்த்து வந்த உங்க வேலை தான்.
ஐயே அப்பா, அழைத்து வாருங்கள்.
அந்த பிள்ளைய கூப்பிடுறோம். ஆனால் ஒன்று, ரைடு செலவு ரூமு செலவுலாம் உடனே தெரியும்.
ஏய் சாமிக்கு பணத்தை
இவர் போகும்போது நல்லா பாருவேன், கருது வண்டி செயின் வண்டி மாதிரியே இருக்காப்புல. அனாதைய சாகத்தை
எதுக்கு அனாதையா சாகுது? ஏய் என்ன சாரி வாடா.
இதுக்கு தானே போட்டோகிராஃபில் ஆரம்பிச்சேன். கண்ணே
என்ன அத்தான் கருப்புல வந்துட்டீங்களே, என்ன ஆச்சு?
உன்னைய கற்பழிக்க முடியல, அதனால.
அப்பா மாலை போட்டியில பிரச்சனை இல்லை.
ஆனா இந்த லேடிக்கு அந்த பாடி தேவைப்படுவாரு. அவன் காது உடையிற ஈரு வழி.
சரி, என்ன எதுக்கு
நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
பேசுறீங்களா?
உதயா நாங்க அதுக்கு
எது கூப்பிட்டீங்க? நல்லா படுத்தால தூங்கிடுவேன்.
எப்படி எறா மரம் இறங்கிறான் பாரு.
அழைத்து சுவாமி.
சாமி
என்ன சாமி தெரிக்கிறாரு?
என்னம்மா நீ திருப்பி வச்சு போஸ்ட் மரம் மாதிரி இப்படி போற?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வரலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமாமா? பொம்பளைங்க ஆசைப்பட்டு வலிக்கு விழலாமாமா? பொம்பளைங்க ஆசைப்பட்டு வலிக்கு விழலாம்.
போதுமாங்க குத்து.
பெண்மகள் யாரும் கேட்ட
அது எவன் முன்னாடி தெரியல. 5:30 வரைக்கும் நாங்கள்.
ஆடிப்பாடி வரவேற்றது அகமுகிதை வாழ்க வல்லாண்டு பல்லாயிரத்து 90 ஆண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ்த்த வேண்டும்.
ஏய்
4 மணி பாரு.
அப்ப ஏற்கனவே புழக்கம் இருந்திருக்கு ரெண்டு பேருக்கு.
சாமி இடுப்புல குத்தாதீங்க.
காதல் ராஜ்யம் எனது, அந்தி காவல் ராஜ்யம் உனது. மாடத்து நிலவு அந்தி மாலை நாடகம் எழுது. காதல் ராஜ்யம் எனது, அந்தி காவல் ராஜ்யம் உனது. இது மன்னன் மாடத்து நிலவு, அந்தி நாளை நாடகம் எழுது. இடத்துடைய தலைவி அழைத்து வாருங்கள்.
என் தங்கச்சி தங்கச்சி
தங்கச்சி
தங்கச்சி நானே இருடா. பார்த்தா
அம்மா எல்லாம் வந்துருச்சு.
நாடகம் முடியலைங்க. ஏன் என்ன இருக்கு?
ஓட்டும்டா பனியில வேற பாவம் உட்காந்து போய் எந்திரி படுத்துப்பா. எதுக்கு இங்கே உட்காந்து?
ஆசைப்பட்டு பார்த்தா இவ்வளவான பொண்ணு.
ஆசைப்படி புரிஞ்ச வரட்டுமே, அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே,
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே அடியம்மாடி
ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே. மாசி மாசத்தில கல்யாணம் வீதி ஊர்கோலம். மாசி மாசத்தில கல்யாணம் வீதி ஊர்கோலம். மூட பொறுத்து போட பொறுத்து ஓடி வருவாண்டி, உன் பொண்ண ஒன்ன எடுப்பாண்டி, போதும் பொண்ணு ஒண்ணு கொடுப்பாண்டி. வேலை நீ கேக்கு மேல நினைச்சது போல கொடுப்பாண்டி. அடியம்மாடி நான் சிட்டி இவ ஆசைப்பட்டா அவ நெஞ்சுக்குள்ள. அது என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு, அது என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு. அடராமா இதுதான் காதலா, அடராமா இது என்ன வேதமோ. நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் பாடுது, கண்ணு ரெண்டு தானா தாளம் போடுது. கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க நேரம் நல்ல நேரம். இத பூரத்தேரமாலையோடு ஆள வந்துட்டேன் அம்மாடி. இதுதான் காதலா?
ராமா தங்கச்சி,
அண்ணா
இருக்கிறத கொஞ்சோண்டு பார்த்து வச்சுக்க பத்திரமா.
அட ராமா, இது என்ன ஓலமா
தங்கச்சி,
அண்ணா அழைத்த காரணம் என்னவோ?
நம்ம இடத்துக்கு சட்டி கலப்பு ஒண்ணு அண்ணன் வாங்கி நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
யார் வந்திருக்கா? அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
அவரா வந்துருவாரு.
இழுத்து வாருங்கள். வரவேண்டு வரவேண்டு சுவாமி.
படம் எடுக்குது இப்பதான் பாம்பு.
எப்ப போயிட்டு படம் எடுக்குது?
2 மணிக்கா?
இனிமேலா?
வந்தாரை வரவேற்பது குலப்பண்பு. வந்தவருக்கு முதல்ல தண்ணீர் கொடுக்கணும்.
குடிக்க மாட்டார், நாக்கில புண்ணு, நாக்கு அருந்த மாட்டார், தண்ணி அருந்த மாட்டார்.
அம்மா
காற்றை மட்டும் உண்ணக்கூடிய தாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கான வந்தவருக்கு ஒரு வரவேற்பு.
கொடுத்தா கொடுத்தா.
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. மனவீரம் கொண்டு மனமே காண திருநாளை காண வாராயோ. வாராயோ தோழி வாராயோ, நாரத மகரிஷி வர
வேண்டும்.
பிரம்மாவின் மைந்தன் வருக, கலைவாணி புதல்வன் வருக. பிரம்மாவின் மைந்தன் வருக, கலைவாணி புதல்வன் வருக. வருகை என்று மகிழ்ந்தோமே, வள்ளிக்கு நல்லாசை தர வேண்டும். வருகை என்று மகிழ்ந்தோமே, வள்ளிக்கு நல்லாசை தர வேண்டும். வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.